ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு குக்கர் எடுக்காமல் விசில் போடாமல் சாதாரண பாத்திரத்தில் பருப்பு போட்டு முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். செம டேஸ்ட்டாக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். நான் ஒரு இரநூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. ரேஷன் துவரம்பருப்பு தான். அதை கழுகி சுத்தம் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க விட்டோம். அது கொதி வந்ததுமே ரெண்டு வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு மூடி போட்டு வேக விடலாங்க. இது மூடி போட்டு வே சிம்மில் வச்சு வேக வச்சோம்னா சூப்பராக வெந்து வரும். கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைங்க, அப்போ சீக்கிரத்தில் வெந்து வரும். இப்போ இதை மூடி போட்டு வேக விடலாம். இப்போ வந்துட்டு பருப்பு பாதி வெந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு முருங்காவும் மாங்காவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷான வந்து முருங்காய் மாங்காங்க. இது ஒரு தோட்டத்துலேருந்து எங்களுக்கு தந்தாங்க. அந்த மாங்காய் முருங்காய் தான் இது. இப்போ நான் மூடி போட்டு வேக விடலாம். நான் தேங்காய் அரைச்சி தாங்க நான் வந்து சாம்பார் வைக்கிறேன். இப்போ நம்ம அதுக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்ததுமே இந்த மாங்காவும் முருங்காவும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த அரைச்ச விழுதை அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். பருப்பு வெந்திருக்கணும், ரொம்ப வேகணும்னு கிடையாது. இப்படி இருந்தால் தாங்க பழைய காலத்தெல்லாம் பழைய ஆளுங்கெல்லாம் இப்படி தாங்க குழம்பு செய்வாங்க சாம்பார். இப்போ தான் நம்ம வந்து கூழாக்கிடுறோம் பருப்பை. இந்த மாதிரி தான் இருக்கும் பருப்பு. அதுக்கப்புறம் அந்த பருப்பு கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கடுகு, காஞ்ச மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதில் போட்டுடலாங்க. செம டேஸ்டியான சாம்பார் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்துட்டு மீன் வந்துட்டு தொக்கு மாதிரி, அதாவது மீன் குழம்பு தான், ஆனால் சுக்காவாக குழம்பு வந்து நல்லா சுக்காவாக செஞ்சுருக்கேன். வட்டிச்ச குழம்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ இது முடித்ததுமே அதை நம்ம பார்க்கலாம். மாங்காய் சா மாங்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடிபொலியாக இருந்ததுங்க, செம டேஸ்டியாக இருந்தது. இப்போ நம்ம மீன் குழம்பு இதுக்கு தகுந்த மாதிரி மீன் குழம்பு செய்யலாம்.
இப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி பண்ணலாம். இப்போ நான் சட்டி வச்சுருக்கேன். சட்டியில் வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா வெடித்து வரட்டும். கருவேப்பிலையை நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு அதை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் பொரிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது தான் போட்டேன். அது கட்டாயிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு விழுது ஒன்றரை டீஸ்பூன் போட்டேன். அதையும் நல்லா வதக்கிடலாம். பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாக தான் நம்ம அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் இருக்கும், அந்த இஞ்சி பூண்டு போடுற டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு இஞ்சி பூண்டு. இப்போ மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூனும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகா பொடியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதையும் உப்பு போட்டு நல்லா வேக விடலாம். மூடி போட்டு வேக விடலாங்க.
இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா பாருங்கள், இந்த தக்காளி எல்லாம் செமையாக ஒரு தக்காளியோட இது கூட தெரியாமல் இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வதங்கி வரணும் தக்காளி. அப்போ தான் வந்து அந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம வந்து குடம்புளி போட்டுக்கலாம். இது கேரளா புளி. இந்த புளியை தான் நான் போடுறேன் நான். இந்த ஊர் புளியாக கூட போடலாம், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த க புளி போட்டு மீன் குழம்பு செஞ்சு போ பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு இந்த புளி வந்துட்டு சாப்பிட்றவங்களுக்கு பிபி கொலஸ்ட்ரால் வந்துட்டு கம்மியாகுங்க. அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கம்மியாக இருக்கும். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ நான் அதை சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்க விடணுங்க. உடனே வந்துட்டு நம்ம மீனை போட்டுறக்கூடாது. ரொம்ப நேரம் கொதிக்கணும். கொதிச்சாதான் அந்த மீனுக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த புளியெல்லாம் நல்லா உரைச்சி அந்த மீனுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. கொதி வந்ததுமே நம்ம இப்போ மீன் போட ஆரம்பிக்கலாம். நல்லா தலை தலை தலான்னு கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை போடலாம். இப்போ வவ்வால் மீன் நம்ம போட்டுடலாங்க. வவ்வால் மீன் தாங்க நான் வாங்கினேன். நான் அரை கிலோ வவ்வால் வந்துட்டு ஒரு மீன் தாங்க நின்றுச்சு. இதுக்கு விலை பார்த்தீங்கன்னா நானூறுரூபா சொன்னாங்க. மீனுக்கு மீன் கிடைக்க மாட்டேங்குது. பெரிய மீன் தான் கிடைக்குது. சின்ன மீனெல்லாம் வரல, மத்தியெல்லாம் வரல. அது என்னன்னு தெரியல. கேரளாவில் கூட கிடைக்கலன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம நல்லா கொதி வந்ததுமே மீனை போட்டுட்டோம். இந்த மீன் வச்சுட்டு இந்த புல கொடம்புளி போட்டுட்டு இந்த மீனை போட்டு க குழம்பு வச்சோன்னா செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அடிப்பொலியான டேஸ்ட்டுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மீன் கடை வந்துட்டு நான் பெரம்பூரில் மீன் கடையில் தான் வாங்கினேன். எப்போவுமே நான் அங்கே தான் வாங்கிட்டு வருவேன். அவங்க கடையில் மீன் சூப்பராக இருக்குங்க. நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோவில் மீன் கட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க வீட்டாண்ட எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு மீன் எந்த மீன் வேணுமோ அந்த மீனை உங்களுக்கு வீட்டாண்ட எடுத்துன்னு வந்து அவங்களுக்கு ஆர்டர் முறையில் கொடுக்குறாங்க. நீங்களும் அதே மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்கும் இவங்கக்கிட்ட மீன். செம டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மீன் வந்துட்டு நம்ம சுக்காவாக ரெடி பண்ணியிருந்தோம் மீன் குழம்ப. இதுக்கு காம் இதுக்கு வந்து சாம்பார். இந்த சாம்பார் ஊற்றிட்டு ஒரு ஓரமாக மீன் குழம்பு மீனோட கிரேவியோடு ஊற்றுனோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
என் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
சாப்பிட்றதுக்கு அடிபொலியாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க.
அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக பார்க்கலாம்.
அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். பாய். இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்து லைக் போட்டு கமெண்ட் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.